அங்கிள் சிஎம் சார் புஸ்ஸி மாபெரும் வீரராக போற்றப்பட்டார். அந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி இவர்கள் வீரம் தெரிந்தது. இவர்களுக்கு இவர்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு தெரிஞ்சது. புஸ்ஸி போன்றோர் இன்றும் தலைமறைவாக இருக்கிறார்கள். அநேகமாக அமேசான் காடுகளில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த பிரச்சனை நடந்த உடனே விஜய் ஏதோ பெரும் கொலை குற்றவாளி மாதிரி எல்லாரும் போட்டு அடி அடியான்னு அடிக்கிறாங்க. காலையில் எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுக்கும். அப்போ எல்லாரும் சந்தோஷமாக எடப்பாடியும் போட்டு அடிக்க போறாரு அப்படியே முற்றிலும் தலைகீழாக விஜய்க்கு ஆதரவாகவும் பொறுப்பு 2 பேருக்கு இருக்குதுங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்றது அந்த மேட்டரை திருப்பி விட்டுறாரு. டெல்லி டீம் வருது, விஜய்கிட்ட பேசுகிறாங்க, எடப்பாடியும் டைரெக்டாக பேசுகிறாங்க, பவன் கல்யாண் பேசுகிறார். அவர் முக்கியமான இதுவாக இருக்கு. வாங்க இருங்க, இப்போதைய சூழ்நிலைக்கு இதுதான் கரெக்டு, ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே நீங்கள் வர்றது கரெக்டு, உங்களுக்கான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பவன் கல்யாண் பேசுகிறார். அப்போ இதெல்லாம் வரும்பொழுது விஜய்க்கு ஒரு நம்பிக்கை வருது. இதைத்தான் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு அவர் பேசுகிறார். இன்னைக்கு விஜய்க்கு வேற ஆப்ஷனே கிடையாது. தனியாக நின்னா ஒன்றும் கிடையாது. கட்சியை கலைச்சா அதோட கண்டம், இந்த தேர்தலை புறக்கணிச்சா அதோட பெரிய பிரச்சனை. அதுக்கு இதுதான் பெட்டர். ஒரு 50 எம்எல்ஏ கிடைப்பாங்க, சான்ஸ் கிடைச்சா எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம். ஒருவேளை ஏடிஎம்கே மெஜாரிட்டி இல்லைன்னா துணை முதல்வராக கூட ஆகலாம். இது அந்த கட்சிக்கு பாசிட்டிவா நெகட்டிவா? இந்த நிகழ்வு பேசும்பொழுது பொதுவாக எப்படி வரும்னா, கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படிதான் தமிழ்நாட்டுடைய 2026 தேர்தல் அரசியல் மாறும் அப்படின்னா வருங்காலத்தில் பேசுவாங்க.
ம். வணக்கம்.
வணக்கம்.
கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு தவெக கொடியை பார்த்துக்கிட்டே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு. இந்த சத்தம் திமுகவுக்கு கேட்கணும், ஸ்டாலினுக்கு கேட்கணுங்கிறாரு. அடுத்த நாள் வந்து நாமக்கல்ல பேசும்பொழுது 2 தவெக கொடியா இருந்தது 10-15 கொடிகளா மாறுது. இது தொண்டர்கள் நினைக்கிறாங்களா இல்ல தலைமையே தவெக தலைமையும் அதிமுக தலைமையும் முடிவு பண்ணி அப்படி மூவ் பண்ணி பார்க்குறாங்களா?
நீங்கள் இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட இந்த நிகழ்வு பேசும்பொழுது பொதுவாக எப்படி வரும்னா, கரூருக்கு முன் கரூருக்கு பின் அப்படிதான் தமிழ்நாட்டுடைய 2026 தேர்தல் அரசியல் மாறும் அப்படின்னா வருங்காலத்தில் பேசுவாங்க.
ம்.
நீங்களை கூட வருங்காலத்தில் பேட்டி கொடுக்குற இடத்துல இருக்கலாம். அப்போ பேசும்பொழுது 2026 தேர்தல் கரூருக்கு முன் கரூருக்கு பின் என்று மாறியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதான் யதார்த்தம். கரூருக்கு முன் வரைக்கும் விஜய் இருந்த லெவல்லாம் வேறு. அங்கிள் சிஎம் சார் அப்படின்னு புஸ்ஸி மாபெரும் வீரராக போற்றப்பட்டார். 2020 அந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி இவர்கள் வீரம் தெரிந்தது. இவர்களுக்கு இவர்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு தெரிஞ்சது. புஸ்ஸி போன்றோர் இன்றும் தலைமறைவாக இருக்கிறார்கள். அநேகமாக அமேசான் காடுகளில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்டர்போல் போலீஸ் உதவியை நாடுவதாக தெரிகிறது.
ம்.
இந்த மாதிரி லெவல் தான் இருக்கிறாங்க. அப்போ மாநில பொதுச் செயலாளரை தலைமறைவாக இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி எப்படி இருக்கும்னு அதோடைய லெவல் தெரிஞ்சு போச்சு.
எல்லாத்துக்கும் மேலே விஜய் மேலே வந்த அவதூறு, இந்த பிரச்சனை நடந்த உடனே விஜய் ஏதோ பெரும் கொலை குற்றவாளி மாதிரி எல்லாரும் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. காலையில் எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுக்குறாரு. அப்போ எல்லோரும் சந்தோஷமாக எடப்பாடியும் போட்டு அடிக்க போகிறாரு அப்படின்னு போகிறாங்க. அப்படியே முற்றிலும் தலைகீழாக விஜய்க்கு ஆதரவாகவும் பொறுப்பு 2 பேருக்கும் இருக்குதுங்க, கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சுன்றது அந்த மேட்டரை திருப்பி விட்டுறாரு.
ம்.
அப்போ அந்த ரசிகர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆபத் பாண்டவன் மாதிரி தெரிகிறார். யார்? எடப்பாடி. நம்ம தலைவர் இந்த மாதிரி திட்டும்போது இன்னொரு தலைவர் நம்ம கை கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு பாசம் வருது. மத்தியானம் அண்ணாமலை இன்னொரு அடி அடிக்கிறார், அவர் பாணியில் அவர் அடிக்கிறார். அப்போ என்டிஏ நமக்கான களம், நம்ம தனியாக நின்று ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
நாளைக்கே தனியாக நிற்கணும்னு முடிவு பண்ணி அஞ்சானஞ்சன் புஸ்ஸி பார்ட் 2, அஞ்சானஞ்சன் 0.2 புஸ்ஸி வந்து தலைமை வராருன்னா திடீர்னு போலீஸ் போலீஸ் போலீஸ்னாங்கன்னா மறுபடியும் ஒரு எஸ்கேப் ஆகிட்டாருன்னா என்ன பண்ணுறது?
ம்.
இது கட்சியா அப்படின்றது விஜய்க்கே ஒரு மாதிரி இதாயிடுச்சு. இதெல்லாம் வச்சுட்டுலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
அப்போ தான் அந்த பேச்சுவார்த்தை தொடங்குது.
இல்லை, இது கூட்டணி கணக்குக்காகவா, இல்லை ஒரு தார்மீக அடிப்படையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசுக்கு பொறுப்பு இருக்குன்னு வந்தாரா, இல்லை இதான் டைம் எல்லாரும் சுத்தி விஜய் அடிக்கிறாங்க, அப்படியே விஜய்க்கு போய் ஆறுதலா 4 வார்த்தையை பேசணும்னா ஒன்றும் இல்லை, உங்களை இதுக்கு மேல விஜய்க்கு பயம் காட்டுறாங்களா, இதுக்கு மேல நீங்க தமிழ்நாட்டு அரசியலில் ஒன்றும் பண்ண முடியாது பாருங்க, திமுக இவ்வளோ உங்க மேல கோவத்துல இருக்காங்க.
சரி, இன்றைய நிலைமையில் விஜயால் தமிழ்நாட்டு அரசியலில் ஒன்றும் பண்ண முடியாது. 1949 ஆரம்பித்த திமுக 57 பொது தேர்தலில் தான் முதல் தடவையாக போட்டி போடுறாங்க. 15 சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு அவங்க ஒன்றுமே கிடையாது. அது மாதிரி தான் இன்னைக்கு விஜயால் இவர்களை எதிர்த்து அடிக்க முடியாது. ஆனால் இவர்களை விஜயை ஓட ஓட தெருமுனை வரைக்கும் தெருத்திட்டு போய் அடிக்கிறாங்க. அப்போ விஜய் இவர்களை அடிக்கணும், அந்த கோபம் என்னை இந்த அளவு பண்ணலை, உன்னை வீழ்த்தணும் அப்படின்னா நான் எடுக்கிற முடிவு அவங்களோட கை, அவங்க தான் சரியான ஆள், நானும் சேர்றேன், என்ன கதி ஆகுறீங்க பாரு, இதான் இது லட்சியம், இப்போ முதல் லட்சியம் இப்போ இதுதான் அப்படின்ற முடிவுக்கு விஜய் வருகிறார்.
ம்.
தொண்டர்கள் அதை தாண்டி வர்றாங்க. ஆமாம் தலைவா, சூப்பர் தலைவா, இவங்களை காலி பண்ண தலைவா, நம்ம ஆளுகிறாரு அப்படின்ற முடிவுக்கு வர்றாங்க.
ம்.
இதில் தான் இந்த கொடி தொண்டர்கள் கீழ் லெவலில்
ஆமா, கோயம்புத்தூர்ல எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தப்ப பேனர்லாம் வைக்கிறாங்க, விஜய் அவர்கள் எடப்பாடி அவர்கள் போட்டோ.
பேனர்லாம் வைக்கிறாங்க. அப்போ தான் இவர் இன்னொன்று எடப்பாடி லேட்டஸ்ட்டாக ஒரு டீம், டெல்லி டீம் வருது, விஜய்கிட்ட பேசுகிறாங்க. எடப்பாடியும் டைரெக்டாக பேசுகிறார். ரெண்டாவது தடவை பவன் கல்யாண் பேசுகிறார். அவர் முக்கியமான இதுவாக இருக்கார். நீங்கள் வாங்க இருங்க, இப்போதைய சூழ்நிலைக்கு இதுதான் கரெக்டு, ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ளே நீங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே வர்றது கரெக்டு, உங்களுக்கான நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பவன் கல்யாண் பேசுகிறார்.
ம்.
அப்போ இதெல்லாம் வரும்பொழுது விஜய்க்கு ஒரு நம்பிக்கை வருது. இதைத்தான் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு அவர் பேசுகிறார். அந்த கூட்டத்தில் 3-4 கோடி இருந்தோம்னா அதுக்கு டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுக்கிறாங்க அவங்க.
ம்.
அதை டிஎன்ஏலாம் எடுத்து பார்த்தப்போ ஏடிஎம்கே காரர்களாக தெரிகிறதுன்னு நேற்று
ஆமா, சட்டையில அந்த பார்டர்லாம் அந்த மாதிரி இருக்கு.
அதெல்லாம் மறுநாள் எல்லா மீடியாவுக்கும் அசைன்மெண்ட்டு.
ம். வந்துருச்சு.
இந்த மீடியா வந்து அரசு கேபிளில் பிடிங்கிட்டா இவங்களுக்கு போராடணும் போய், ஐயோ பாருங்கள் மீடியான்னு. நீ இருக்கிற வரைக்கும் நரேட்டிவ் செட் பண்ணுவேன், எல்லாத்துக்கும் துணை போவேன்.
அவங்களுக்கு ஆவாம போனோன்னா உன்னை அரசு கேப்பில் வந்து பிடிங்கிட்டா நாங்கள் வந்து உனக்கு போராடணும், இப்படிதானே? நீ ஏன் நினச்சேன்னா விஜய்கிட்ட எதுனா விஜயே தூக்கி பிடிப்ப, நீ ஏன் நரேட்டிவ் செட் பண்ணுவேன்? உன்னை அரசு கேப்பில் வந்து பிடிங்கிட்டாங்கன்னா பத்திரிகையாளர் சுதந்திரம் போச்சுன்னு வந்து நிற்கணும். என்ன நியாயம் இது? நீ தானே ஜாலியாக இருக்கிற, அப்போ கஷ்டம் வந்தாலும் அனுபவிச்சுக்கணும் தான் விட்டு போகணும். இன்றைக்கி ஊடகங்கள் நிலைமை அப்படி தான் இருக்குது.
ம்.
நான் கட்சியை ஆரம்பிச்சதான் சொல்கிறேன், பாடி கட்டாத லாரியில் லோடு ஏற்ற முடியாதுன்னு சொன்னாலும் நான், நீங்கள் பாடி கட்டாத லாரி, உங்கள்கிட்ட அமைப்பு கட்டுமானமே கிடையாது, நீங்கள் எப்படி தேர்தல் நிற்க முடியும்? இவர் புசி ஆனந்தெல்லாம் ஒரு வட்டத்துக்கு கூட செயலாளர் இருக்கிற தகுதி இல்லாதவர், அவர் கொண்டு போய் பொதுச் செயலாளர் வச்சுருக்காங்க. அவர் இன்செக்யூரிட்டினால யாரையுமே கட்சிக்குள்ள விட மாட்டேங்கிறாரு. இது கட்சியா அப்படின்னு கேட்டப்போ என்ன வேணா திட்டினாங்க.
ம்.
ஆனால் நடைமுறையில் கண்கூடாக விஜய் பார்த்துட்டாரு. இப்போ இந்த கட்சியால் எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரியுது. இன்னைக்கு ஒரே லட்சியம் திமுக வீழ்த்தணும்னா கை கோர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த கட்சிக்கு ஓட்டு இருக்குது. எல்லாருமே நானே கூட சொன்னேன், 20% இருக்குது. 20% வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஜெயிக்கலாம் முடியாது, யாருக்காலையா வாரி விடலாம். இப்போ அதை முறையான ஒரு இதுவாக எடுக்கிறாங்க. இதை நீங்கள் என்ன கேட்குறீங்க, இது ஆதரவா இல்லை வேற என்னன்னு?
ம்.
அவர் பாணியிலே சொல்லணும்னா சிஎம் கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னார்ல, அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவோம் அப்படின்னு.
ம்.
அந்த மாதிரி இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்கும் போது அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவாங்க.
ஓகே, பண்ணலாம்.
அரசியல் தான் பண்ணியிருக்காங்க.
இப்போதைக்கு அதிமுக நினைக்கிறதும் சரி, தவெக நினைக்கிறதும் சரி, அது வந்து அவங்க நிறைவேற்றிடலானே வச்சுக்கோ. 2026 உங்களுக்கு திமுக எதிரி, எனக்கும் இப்போதைக்கு திமுக தான் எதிரி, நான் நிறைவேற்றிடுவேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் விஜயோடைய ஃபியூச்சர் என்ன ஆகும்னு பார்க்கணும்ல. இதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் வராரு, கூட்டணி வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவருடைய அரசியல் வேற மாதிரி போயிருது, மக்கள் வந்து அவரை நம்பலை, இந்த மாதிரி நிறையா கான்சிக்வன்சஸ் நடக்குது. அதே மாதிரி விஜய்க்கும் நடக்காதா? அது ஒரு காரணம். இன்னொரு காரணம், கொள்கை எதிரின்னு பாஜகவை சொல்லிட்டு, பாசிச பாஜகன்னு சொல்லிட்டு அந்த பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியிலேயே போய் விஜய் சேர்றாரு அப்படின்னு பொதுமக்கள் நினைக்க மாட்டாங்களா? விஜய் ரசிகர்களே பலர் வந்து பின்வாங்க மாட்டாங்களா? இந்த ரெண்டு மெயின் ரீசன் இருக்கு. இதை விஜய் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு?
ரெண்டு கேள்வி கேட்டிருக்கீங்க. முதல் கேள்விக்கு, ரெண்டாவது கேள்விக்கு முதல்ல பதில் சொல்கிறேன்.
ம்.
கொள்கை எதிரி பாசிச பாஜக இப்படி சொல்லிட்டு விஜய் போய் சேர்றாரு, இது சரியாக இருக்குமா அப்படின்னு. இப்படி சொல்லிட்டு கலைஞர் போய் சேர்ந்தாரு, சரியாக இருந்துச்சுல்ல? பண்டார பரதேசிகளின் கட்சி அப்படின்னாரு, பாசிச கட்சின்னாரு, சனாதன கட்சின்னாரு.
ம்.
99ல் கூட்டணி வச்சார். திமுக அழிஞ்சா போச்சு. நான்லாம் அப்போ
இல்லை, அதுக்கு முன்னாடி திமுக நல்ல எஸ்டாப்ளிஷ்டான கட்சி. ஸோ ஒரு தேர்தலில் கூட்டணி வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் விலகி வராங்கும் பொழுது அது பிரச்சனை இல்லை. விஜய் இப்பதான் வராருங்கும் பொழுது தனித்து பலம் காட்டாம அதுக்கு முன்னாடி போய் சேர்றது.
மக்கள் கருத்து ஒன்று தானேங்க, மக்கள் கருத்து ஒன்று தானே. ஒரு கட்சி மேலே மக்களுடைய கருத்து ஒன்று தானே இருக்கும். எஸ்டாப்ளிஷ் ஆன கட்சியாக இருந்தானா இல்லாட்டின்னா மற்ற கட்சியோட விஜய் வரும்பொழுதே 20% வாக்கு இருக்குன்றாங்க. திமுகவெல்லாம் கம்பேர் பண்ணால் விஜய் அவர் கிட்டத்தட்ட வளர்ந்துருவார். அப்போ அது எஸ்டாப்ளிஷ் ஆன கட்சி தான், அமைப்பு தான் சரியில்லை அவங்கள்ட்ட.
ம்.
மற்றபடி அவர் தேர்தல் என்னன்னா ஓட் பேங்க் அடிப்படையில் இருக்குது.
ஓட் பேங்க் அடிப்படையில சொல்றீங்க. ஓகே.
விஜய் இன்னைக்கு சூழ்நிலை இவங்களை வீழ்த்தணும்னு நான் சேர்ந்துருக்கேன்.
இன்னைக்கு விஜய்க்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. தனியாக நின்னா ஒன்றும் கிடையாது. கட்சியை கலைச்சா அதோட கண்டோம், இந்த தேர்தலை புறக்கணிச்சா அதோட பெரிய பிரச்சனை. அதுக்கு இதுதான் பெட்டர். ஒரு 50 எம்எல்ஏ கிடைப்பாங்க, 45 எம்எல்ஏ கிடைப்பாங்க. சான்ஸ் கிடைச்சா எதிர்கட்சி தலைவராக உட்காரலாம். ஒருவேளை பிஜேபி இது ஏடிஎம்கே மெஜாரிட்டி இல்லைன்னா துணை முதல்வராக கூட ஆகலாம். இது அந்த கட்சிக்கு பாசிட்டிவா நெகட்டிவா?
பாசிட்டிவ் தான். பட் தொண்டர்கள் வந்து விஜய் அவர்களை முதலமைச்சராக்கணும் தான் நினைக்கிறாங்க.
பட்டு போடாதீங்க, இருங்க, பட்டை போடாதீங்க, பாசிட்டிவ் தான். யாரும் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள பற்றி நெகட்டிவ் விஷயங்கள் வெளியவே வராது.
ம்
55 எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாரு, 50 எம்எல்ஏ ஜெயிச்சிட்டாரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கார், கூட்டணி வெற்றி கூட்டணி, இப்படியே போய் எம்பி தேர்தலை சந்திக்குது இதே கூட்டணி அப்படின்னா 10% எப்படி 2019 அடித்தாங்களோ அந்த மாதிரி 40க்கு 40 அடிச்சிருவாங்க பாண்டிச்சேரி சேர்த்து. அதில் ஒரு 5 எம்பி 8 எம்பி தாவேக்காக இருக்காங்கன்னா பெரிய பலமாயிடும். பல விஷயங்களில் அவங்க ஒரு பெரிய அனுபவம் வந்துடும். அதற்கு பிறகு 2030 வாக்கில் தேவைப்பட்டால் நான் இந்த கட்சி இவங்களை சரியில்லை, நான் என் தலைமையில் நான் கூட்டணி அமைக்க போகிறேன், என்னங்க வரீங்களான்னா அப்போ காங்கிரஸ் ஓடியாரும்.
ம்
ஏன்னா இவர்களுடைய அமைப்பும் பெருசாக இருக்கும், காங்கிரஸ் வரும், இடதுசாரிகள் வருவாங்க. அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டணி விஜய் தலைமையில் அமையுதுன்னா திமுக பலம் இழந்து போயிடும். ஏன்னா இங்கே என்டிஏ கூட்டணி இவங்க இருப்பாங்க, ஆட்சியிலையும் இருப்பாங்க, இவங்க தேர்தலை சந்திப்பாங்க.
ம்
திமுக தன்னுடைய வழக்கமான எப்பவுமே கூட்டணி கட்சி இல்லைன்னா திமுகவால் ஜெயிக்க முடியாது. கூட்டணி கட்சி எல்லாம் விஜய்கிட்ட ஷிஃப்ட் ஆகிடுச்சுன்னா திமுக மூன்றாவது இடத்துக்கு போயிடும். அப்போ விஜய் வர்சஸ் ஏடிஎம்கே அந்த மாதிரி நிற்கும். ஏன்னா ஏடிஎம்கே இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கனால அது பெரிய கட்சியாக இருக்கும்.
ம்
இந்த போட்டியில் விஜய் ஜெயிக்கலாம், ஒரு ஜெயிச்சா முதல்வர் பதவியை பிடிக்கலாம். அப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம்.
இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து விஜய் முதலமைச்சர் ஆகணும், இந்த எலெக்ஷன்ல திமுக விஜய் வீழ்த்துறாரு, எங்க அண்ணன் தான் சிஎம் அப்படிங்கிற டோன்ல வராங்க.
காமு கரூருக்கு முன்னது
இப்போ அது எல்லார் மனநிலையும் மாறிடுமான்னு இருக்குல்ல. விஜய் அந்த அரசியல் கணக்குகள் பார்க்கலாம், தொண்டர்கள்
எனக்கு கூட ஆசை இருக்குது. ஆசை யார் வேணால் பண்ணலாம், நடைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம உயரம் என்ன, நம்ம எப்படி வரும்?
இல்ல அது அவ்வளோ விஜய் பார்ப்பாரு. தொண்டர்கள் என்னடா நம்ம அண்ணனை சிஎம் ஆக்கலாம்னு பார்த்தா இப்ப என்ன எடப்பாடி தான் சிஎம்மா, அண்ணனுக்கு துணை முதலமைச்சர் கிடைக்குமாங்கிறதே எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் தெரியுமா, என்னடா பண்றது அப்படின்னு அந்த மாதிரி.
அண்ணனுடைய அரசியல் பொழைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்போது அண்ணனுக்கு ஒரு 50 எம்எல்ஏ கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் விரும்புறது கிடைக்கலன்னா கிடைக்கிறத விரும்ப ஆரம்பிக்கும். இதுதான் உலகம்.
அது இல்லை சார், அது இவ்வளோ தினமும் அரசியலை தொடர்ச்சியாக பார்த்து பார்த்து கூட்டணி கணக்குகள் எப்படி போகுதுன்னு இவ்வளோ தூரம் நம்ம அலசி ஆறாயிரம் உங்களை போன்றவர்களாக இருக்கட்டும், அதில் ஒரு பாதி விஷயம் பண்ணுற என்னை போன்றவர்கள் நமக்கு வேற. பட் தொண்டர்களுங்கும் பொழுது அவங்க இந்த நீங்கள் கரூருக்கு முன் கரூருக்கு பின் அவங்க பார்க்குறாங்களான்னு ஒன்று இருக்குல்ல. அவங்களுக்கு இப்பவும் திமுக ஏதாவது பண்ணியே ஆகணும், அது வந்து எங்கள் அண்ணன் தான் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறாங்கல்ல.
இதில் என்ன விஷயம்னா, இந்த விஷயங்கள் நான் பதிவு பண்ணிகிட்டே வர்றேன். ஒவ்வொரு அப்டேட்டுக்கும் எனக்கு சொல்கிறாங்க, ஏங்க இதை போடுங்க, இவர் பேரெல்லாம் போடுங்க, இன்றைக்கி பேச்சுவார்த்தை இப்படி போயிருக்குங்க, இதை போடுங்க. அதை
இப்போ கண்டினியூஸாக டே பை டே போயிட்டே இருக்கு.
ஆமாங்க, என்னுடைய ட்விட்டர் நீங்கள் பாருங்களேன், நான் கிட்டத்தட்ட 10 நாளாக இதோடைய டெவலப்மெண்ட் போய்கிட்டே இருக்கேன்.
ஓகே,
யார் யார் பேசுகிறாங்கன்னு கூட நான் போடுறேன். சில பேரால் பத்திரிகையாளர்கள் ஏற்றுக்க முடியல, ஜீர்ணிக்க முடியல, அதனால அவர்கள் அதெல்லாம் இல்லை இல்லைன்றாங்க. இன்னும் சில பேர் இந்த உலகத்திலே இல்லை, அவங்க காங்கிரஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கிறான்னு கதை விட்டுன்னு இருக்காங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போவுமே நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கன்றேன்.
ஓகே.
நான் வந்து திணிக்கல.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்டார் நேற்று, அது கூட நேற்று ட்விட்டரில் எடுத்து போட்டிருந்தேன், எப்படிங்க அது சேருவாங்கன்னாரு. நான் சொன்னேன், நான் 4 கேள்வி கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கன்னு. சார் நீங்கள் தான் சார் சொல்லணும். இல்லைங்க நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள், கடைசியில் நீங்களே சொல்லுங்கள் என்ன முடிவுன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த 4 ஆப்ஷன் சொன்னேன். தனியாக நிற்கிறது, கட்சி கலைக்கிறது, தேர்தல் புறக்கணிப்பு, இது போகிறது.
ம்.
இப்போ சொல்லுங்கன்னு சொன்னேன். சார் என்டிஏல போகிறது தான் கரெக்டு, அவ்வளோதான், இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நேற்று ட்விட்டரில் போட்டிருப்பேன்.
முடிஞ்சிருச்சு அதோட. ம்.
என்னென்னா இதுதான் யதார்த்தம். அப்போ இந்த யதார்த்தத்தை நீங்கள் சமரசம் இல்லாமல் ஏற்றுக்கணும். பத்திரிகையாளர், எனக்கு பிஜேபி இங்கே வர்றது பிடிக்கல, காங்கிரஸுக்கு இங்கே என்ன இருக்குது தமிழ்நாட்டில், தாவேக்காக ஒன்றுமே இல்லை, ரெண்டு பேரும் எப்படி சேர முடியும்?
ம்.
அப்போ அவங்களுக்கு 2029 10 எம்பி சீட்டு தேவை காங்கிரஸுக்கு, அது திமுக கூட இருந்தால் மட்டும்தான் முடியும். பாஜகவுக்கு இங்கே எம்பி சீட்டு தேவை, அது அதிமுக இருந்தால் மட்டும்தான் முடியும். கூடுதலாக எக்ஸ்ட்ரா போனஸு விஜய். அப்போ இது பெரிய லாபம் அவங்களுக்கு. அந்த அடிப்படையில் தான் விஜயும் இதை அணுகுகிறார். அது அணுகிறதுக்கு காரணம் இந்த கரூர் மேட்ரு. அது இல்லைன்னா விஜய் இதுக்கு உள்ளே வந்திருக்க மாட்டார்.
ஓகே.
நான் தான் முதலமைச்சர் நம்பிக்கிட்டு இருப்பார், நான் தான் முதலமைச்சர் நம்பிட்டு இருப்பார்.
ம். அவரோட வேற ட்ராக்ல அப்படியே போயிருப்பாரு.
அப்படி தான் இருந்தாங்க.
ம்.
நான் முதலமைச்சராக எதுவும் பிரச்சனை இல்லையே, டெய்லி கேட்பார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை தலைவராக சூப்பராக இருக்குது, ரைட் ரைட், போங்க போங்க வேலையை பாருங்க அப்படின்னால் நேரடியாக அவர் அனுபவிச்சோடனே நம்ம பலம் என்னன்னு அவர் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா கூட இருக்கிறவர் ஓடி போயிட்டாரு. அதனால தான் இந்த மாற்றங்கள்லாம் வருதுன்னு நான் பதிவு பண்ணுறேன். இன்னொரு விஷயம் பாருங்கள், நீங்கள் கேட்டிங்கல்ல கீழே எப்படி தொண்டர்கள் ஏற்றுக்குவாங்க.
ம்.
நான் பார்க்குறது இந்த மாதிரிலாம் நான் பதிவு போடும்போது கீழே 90% இதை ஆதரிக்கிறான். நல்ல செய்தி சொல்லுங்கள், இதெல்லாம் சேர்ந்தா சூப்பர்னு.
இப்போ கரூருக்கு விஜய் அவர்கள் 13ஆம் தேதி இல்லை 14ஆம் தேதி வாக்குல வந்து போக போறாரு அப்படின்னு தகவல் வருது. நீங்க கூட ட்வீட் போட்டிருந்தீங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து உண்மையிலே நடக்குதா, எப்படி கேட்டிருக்காங்க? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இதுக்கெல்லாம் எதுக்கு பெர்மிஷன் கேட்டுட்டு யார் வேணாலும் எங்க வேணாலும் போலாமே அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனால கேட்குறேன்.
அதாவது கரூருக்கு வந்து இவர் அந்த அவங்க இது பண்ணோன்னு இவர் சென்னைக்கு வந்த பிறகு இவர் பேட்டி கொடுக்கணுன்றதுல எங்களுக்கெல்லாம் சொல்லியிருந்தோம். அவங்களே அவங்க நிர்வாகிகள்கிட்டே சொன்னோம், குறைந்தபட்சம் பேட்டி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு.
ம்.
அவர் பேட்டி கொடுக்காம தான் போனார். அப்புறம் மறுநாள்லாம் தொடர்பு கொண்டு, ஏங்க இப்படி இருக்கிறது சரியில்லை, அந்த ஃபேமிலிக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அவர், ப்ளஸ்ஸு அவருடைய நிலைப்பாட்டை ஒரு ஒரு வீடியோவாவது வெளியிட சொல்லுங்கன்னா, இதுவும் தலைவர் அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் வெளியிட்டாங்க.
கண்டிப்பா.
அதில் மன்னிப்பு கேட்கல, அவருடைய அக்கௌண்டபிலிட்டி அவர் எடுத்துக்கல. அதுவே நம்மளுடைய விமர்சனமாக இருந்தது.
கண்டிப்பா. பொறுப்பேற்கலை.
பொறுப்பேற்றுக்கல. அதாவது பொறுப்பேற்றுக்க ரெண்டு வகை இருக்குது. முழுசும் நான் தான் காரணன்ற மாதிரி ஏற்றுக்கிறது ஒன்று.
இருக்கு, எனக்கும் பொறுப்பு இருக்கு, நானும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும்.
இன்னொன்று எல்லாருக்கும் பொறுப்பு, நானும் அதில் ஒரு காரணமாயிட்டேன். அந்த வகையில் நான் எல்லார்ட்டையும் நான் வந்து ஒவ்வொரு குடும்பத்துலையும் நான் அண்ணன், தம்பி, தாய் மாமன், சித்தப்பா, பெரியப்பான்னப்போ என் வீட்டில் நடந்த இழப்பு மாதிரி தான். அந்த வகையில் ஒவ்வொரு குடும்பத்துக்கையும் நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்றது வந்து அவரை உயர்த்தும், தாழ்த்தாது. ஆனால் அவர் அதை செய்யலை. அதுக்கு இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க. என்ன பேசணும், என்ன எழுதணும், ஒரு என்ன மனு கொடுக்கணும். ரெண்டு அணி இருக்குது, வழக்கறிஞர் அணியா, சட்டக்குழு அணியா. மற்ற கட்சியெல்லாம் ஒரே அணி தான், வழக்கறிஞர் அணி. இங்கே போட்டால் யார் யாரையோ போட்டு ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரில, செதறாங்க. அப்போ இவர்கள் வந்து என்ன பண்ணணும், ஏது பண்ணணும்? ஏங்க ஒருத்தர் நீங்கள் ஒரு ஆளுமை நீங்கள் எங்கே தெரியுமா பார்ப்பீங்க?
ஒரு ஆஃபீஸ்லேயோ எதுலையோ திடீர்னு ஒரு தீ பிடிக்குதுன்னா சும்மா இருப்பான், அவனை எல்லாரும் திட்டிகிட்டு இருப்பான், ஒன்றும் உதவாது. ஆனால் அவன் தான் டக்குன்னு அந்த இடத்துல டக்கு டக்கு டக்குன்னு இழுத்து போட்டு அந்த தீயை அணைக்கிற வேலை, மற்றவங்களை இது பண்ணுறது, வெளியேற்றுறது, இந்த வேலைலாம் பண்ணுவான். ரொம்ப பந்தா பண்ணுகிறது முதல்ல ஓடி போய்ங்க ஒளிஞ்சிக்குவார்.
ஓடிடுவான்.
அப்போ தான் தெரியும் இவன் தான் ஆளுமை, இவன் வந்து பந்தான்னு. இந்த மாதிரி நீங்கள் ஆஃபீஸில் பார்த்துருப்பீங்க, பல ஸ்கூலில் பார்த்துருப்பீங்க, காலேஜில் பார்த்துருப்பீங்க, வீட்டில் சொந்தக்காரங்க மத்தியில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப பந்தா பண்ணுவான். ஒரு துக்க நிகழ்வுனா ஓரமாக அழுதுட்டு இருப்பான். அங்கே ஒருத்தர் வந்து எல்லா வேலையும் பண்ண, அதை பண்ணிட்டே அதை பண்ணிட்டே, ஊருக்கு சொல்லிட்டே அதை பண்ணிட்டே அதை பண்ண எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருப்பாப்புல. இது எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குற மனிதர்கள் பார்த்துருக்கோம். சேம் இதே தான். நீங்கள் ஆளுமை அப்படின்னா இந்த கட்சி ஒரு பிரச்சனை வந்தோன்னே எல்லாம் போய் ஓரம் கட்டானா தெரியுதா புசியுடைய இது, அதை வச்சு நான் டெல்லிக்குள்ளே போய் உட்காந்துனாரு, சிடிஆர் ஒரு ஓரமாக உட்காந்துட்டாரு.
ம் ம்
இதுதான் இவர்களுடைய ஆளுமை திறன். அப்போ நீங்கள் இதே செந்தில் பாலாஜிக்கோ இல்லை டாஸ்மார்க் ரைடுக்கோ வந்தப்போ திமுகவுடைய ரியாக்ஷன் பார்த்துருக்கீங்களா? ஏறி ஏறி அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எங்கெங்கே சட்டம் எது இருக்குதோ அதெல்லாம் பண்ணிட்டே இருந்தாங்க. ஒரு பக்கம் பேட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. இது ஆளுமை. இந்த ஆளுமை தான் உங்களை அரசியலில் அடுத்த நிலவு நகர்த்தும். கலைஞர் சந்திக்காதா 2G ஸ்பெக்ட்ரமில் மகளே உள்ளே போனாங்க.
ம்
ஆனால் எதிர்த்து நின்று அவர் நின்னார். 77ல் ஆட்சியே போச்சு. 13 வருஷம் அவர் தலைமையில் கட்சியை கொண்டு வந்து 89ல் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறார்.
ம்
90ல் கலைக்கிறாங்க. 91ல் படுதோல்வி. 96ல் மீண்டும் ஆட்சி பிடிக்கிறார். ஜெயலலிதா 96ல் படுதோல்வி. அவ்வளோ அவமானம், அவ்வளோ கேவலம், பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. துணி கிணி வீடு கீடுலாம் காமிக்கிறாங்க.
2001ல மறுபடியும். ம் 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 ம்
2001 இல்லை, 98லேயே எம்பி சீட்டு 30 சீட்டு ஜெயிக்கிறாங்க.
எம்பியில். ஓகே.
இதுதான் ஆளுமை. ஒரு இதில் டக்குன்னு எந்திரிச்சு ரஜினி சொன்னார்ல, பாபா சதானு போயிட்டான் அவ்வளோதான் பூட்ட கேஸ், நான் குதிரை சட்டுன்னு எந்திரிச்சேன்னார்ல.
ம் யானை எந்திக்க தான் நேரம் ஆகும்.
அதுக்கப்புறம் ரஜினி அந்த தோல்வியை சந்திக்கலையே.
ஆ
அதெல்லாம் லைட்டாக படம் வராமல் போகுமே தவிர அவர் இன்னைக்கு உச்சத்தில் இருக்கார்ல. இது ஆளுமை. இந்த மாதிரி இருக்க இல்லைன்னா ஆளுமை உள்ளவர்களோட சேர்ந்துக்கணும் நீங்கள். அதனால தான் இந்த இதை நான் வந்து இப்படி கணிக்கிறேன். இந்த தொண்டர்களும் சரி இதை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு விஜய் என்ன செய்யணும் அப்படின்னா 20 லட்சம் அறிவிச்சிருக்காரு. அதான் அவங்களுக்கு கொடுத்து ஆகணும். அப்போ கொஞ்சம் அடங்கியிருக்குது, நீ என்ன வேணால் திட்டிக்கோ, ஆனால் ஜனங்க விஜய் என்ன விரும்புகிறாங்க. அப்போ அவர் நேராக போய் கொடுக்கணும்னு விரும்புகிறாரு.
ம்
அதுக்கு இப்போ அண்ணாமலை சொல்கிறார்ல, நாங்களாம் போகிறோம், எல்லாரும் போகிறாங்க, இவர் ஏன் பர்மிஷன் வாங்கணும்னு. இவரால் தான் இந்த பாதிப்புன்னு பெருசாக இதாகுது. இப்போ இன்னைக்கு உதயநிதி ரோட்டில் போகிறாரு, எல்லாம் கை கொடுக்குறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த மாதிரி விஜய் போனால் என்ன ஆகும்? வித்தியாசம் இருக்கா?
இருக்கு.
அப்போ விஜய் வந்து எனக்கு என்னென்னு போக முடியுமா?
போக முடியாது.
இன்னொன்று 3 மணி நேரம் 4 மணி நேரம் அந்த கூட்டம் நடக்க போகுது, ஒரு மண்டபத்தில் நடக்க போகுது. அப்போ வர வச்சா ஊரில் இருக்க எல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுவீங்க? அப்போ பர்மிஷன் வாங்கணும், பாதுகாப்பு கேட்கணும். அதை அவர் பண்ணுறாரு.
ஓகே.
அதுக்கு வந்து எப்படி கொடுக்கலாம் பாரு, இந்த கண்டிஷன் அந்த கண்டிஷன், எந்த கண்டிஷன் போட்டான்னு உங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு கருத்து உருவாக்கப்படுது. மனுவே கொடுக்கல. டிஜிபி ஆஃபீஸில் போய் கேட்குறாங்க, எஸ்பியை பார்த்து கொடுங்கன்றாங்க. நேற்று நைட்டு 11 மணி வரைக்கும் எஸ்பி உட்காந்துருந்துருக்காரு. இவங்க யாருமே போகல. இப்போ தான் உட்காந்து எழுதினுக்கிறாங்க. இது போடாங்க, இதே அழிப்பா, அதை போடுப்பா, ஐயே ஏ இப்படி இப்படியே ஓடிச்சு போல். அப்போது நான் இன்னைக்கு போய் கொடுத்தா கொடுக்கலாம்.
13, 14 ஏதாவது ஒரு தேதியில் அவர் வந்து பண்ண போகிறார்.
சந்திக்க போறாரு.
அது மாதிரி பண்ணிட்டாருன்னா எல்லா பிரச்சனையும் ஓஞ்சி போயிடும்.
ம்.
எவனும் அதுக்கப்புறம் புதுசாக தான் கண்டுபிடிக்கணும் மறுபடியும் பேசுறதுக்கு.
இல்லை, இப்போ அதுக்கப்புறம் இப்போ ஓரளவு இந்த கரூருக்கு முன் கரூருக்கு பின், கரூருக்கு பின் கொஞ்சம் யோசிக்கிறாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம ஏடிஎம்கே கூட்டணி எடுத்துக்கலாங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாருங்கிறீங்க. இதுக்கப்புறம் அவருடைய பேச்சா இருக்கட்டும், இல்லை இன்னும் கொஞ்சம் வீரியமா செயல்படுவாருன்னு எதிர்பார்க்கப்படலாமா?
நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
ம்.
நீங்கள் வீரியமாக செயல்பட்டு எல்லாத்துக்குமே பதில் சொல்லாங்க. ஏங்க, நான் வந்து திமுகவை தனியாக வீழ்த்தணும்னு நினச்சேங்க. ஆனால் இவர்கள் இந்த கரூர் மேட்டரில் என்னை படுத்தின பாடு, நான் வந்து என்னுடைய லட்சியம் ஒரே லட்சியம் திமுக வீழ்த்தணும், பாசிச எதிரி எப்போ வேணால் பார்த்துக்கலாம், இதுதான் என் முடிவுன்னு நான் இன்றைக்கி அதிமுகவோட சேர்றேன். நான் ஒன்றும் பாஜகவோட சேரலைங்க.
ம்.
பாஜக அதிமுகவோட இருக்குது, நானும் அதிமுகவோட இருக்கேன். என்னங்க கதை விட்றீங்க? அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? காங்கிரஸும் சிபிஎம் ஒன்றாவா இருக்கீங்க? நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்தாலும் சொல்கிறீங்க, திருமாவளவனும் கொங்கு ஈஸ்வரனும் ஒன்றாவா இருக்கீங்க?
ம். ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க முடியுமா? ஆனால் என்ன சொல்லுவீங்க? அவரும் திமுக கூட்டணியில் இருக்கிறார், நானும் இருக்கிறேன்றீங்க.
ம். ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? அதனால் ஒரு லட்சியத்துக்காக எல்லோரும் ஒன்றாக கை கோத்துருக்கோம். இது தொடருமா தொடராதானா நான் நீங்கள் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஆனால் அந்த லட்சியம் நிறைவேறுச்சுன்னா நாங்கள் தொடருவோம், இல்லை அப்படியே அவரவர் வழியை பார்ப்போம். இது தொகுதி உடன்பாடு, கூட்டணி அல்ல.
ஓகே. ம்.
இப்படியெல்லாம் உருட்டலாம், அதுக்கு சாமர்த்தியம் வேணும். உருட்டு நீ சொன்னார்ல, நான் பிஜேபி கூட போய் சேர்ந்துட்டீங்க, வாஜ்பாய்க்காக சேர்ந்துக்கிறோம், ரைட் மேன் இந்த ராங் பார்ட்டி அப்படின்னு அவர் அன்றைக்கி யாரும் கேட்கல,
அவங்களுக்கு ஒரு காரணம் கிடைச்ச மாதிரி உங்களுக்கு ஒன்று கிடைக்காதா?
அவ்வளோதான். அன்றைக்கி யாரும் கலைஞ்சிட்டு போய் என்னங்க பார்ட்டி கூட தானே கூட்டணி வச்சுக்கிறீங்க, வாஜ்பாய் கூட வச்சுக்கிறீங்களா அப்படின்னு யாரும் கேட்கல.
ம்.
ஆனால் அந்த கலைஞர் உருட்டினார்ல, ஒவ்வொருத்தருக்கும் உருட்டுறதுக்கு ஒவ்வொரு காலகட்டம் கிடைக்கும். வைகோவோடையவா, வைகோ எதுக்கு வெளியே அமிச்சாங்க? ஸ்டாலினுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்காருன்னு
ம். அவரும் அதே காரணத்தை தான் சொன்னாரு, வெளியே வந்தாரு.
வாரிசு கிரிசுன்னு உருட்டினாரா?
ம்.
இப்போ போர்வாளாக இருப்பேன், உங்களுக்காக நான் இருப்பேன், என்னை வீழ்த்தி விட்டு தான் யாரும் செல்ல முடியும் ஆய்வுன்ட்டு கொடுக்குறாரா?
ம். அந்த கட்சியிலே பிரச்சனை.
அதனால் அரசியலில் நீங்கள் அது இதெல்லாம் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க, இந்த விஷயத்தை எப்படி கன்வே பண்ணுறீங்கன்றத பொறுத்து தான் உங்கள் அரசியல் இதெல்லாம். இன்னொன்று, ஜெயிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை பத்திரிகையிலேருந்து எல்லாமே தூக்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதில் மமதை இல்லாமல் அந்த வெற்றியை தொடர்ந்து போகிற பார்க்க பண்ணணும், பண்ணீங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்க. அதனால் இது அது விஜய் பொறுத்து தான் இருக்குது. விஜய் எப்படி பண்ண போகிறாரு? இதே மாதிரி பனையூரில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தால் வேலைக்கு ஆகாது.
ம்.
பேச ஆரம்பிக்கணும், இறங்கி அடிக்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் பண்ணாருன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தும்.
நன்றி.
நன்றி.